அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன். Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் ஈரான் பார்த்துடலாம். இரண்டு சம்பவம். ஈரானில் போராட்டம் கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிடுச்சு. நம்ம நேற்று தான் மிகப்பெரிய போராட்டம் அப்படின்னு நினச்சோன்னா இன்றைக்கி அதை விட பெரிய ஒரு போராட்டம். இன்று பார்க்குற அந்த அரசாங்க கட்டிடங்கள் எல்லாத்தையும் வந்து சுத்தமாக எரிச்சிட்டாங்க. நேற்று அயதுல்லா அலி காமனி அவர்கள் ஃப்ரைடே ப்ரேயரில் அமெரிக்கா ஒரு எச்சரிக்கை கொடுத்தார்ல, அடேங்கப்பா போராட்டம் கண்ட்ரோலுக்கு வந்துரும்னு நினச்சேன் நான். அதுக்கப்புறம் அவரோட சொந்த நகரம் வந்து நேற்று கொஞ்சம் கம்மியாக இருந்தது, இன்றைக்கி அதை விட மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போராட்டமாக இருந்தது. அப்புறம் அந்த வெனிசுலா ஆயிலை எடுப்பதற்கான மிக முக்கிய தீர்மானங்களும் அடுத்தடுத்த நிறுவனோட ஒப்பந்தமும் போட்டிருக்காங்க. அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலைகள் என்ன, சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் என்ன, அனைத்தும் ஒருங்கிணைந்த ஒரு தகவலாக பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். இந்த வீடியோ பதிவு வந்து எல் சல்வடார் அங்கே எடுக்கப்பட்ட பதிவு. பாருங்களேன், மக்கள் வந்து இப்போ பெருசாக ட்ராமா மாதிரிலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது ட்ரம்ப் மாதிரி ஒருத்தர் வேடம் போட்டார், இன்னொருத்தர் வந்து அந்த நிக்கோலஸ் மடுரோ அவர்கள் இருக்கிறார்ல, அவர் மாதிரி வேடம் போட்டுட்டு அதுக்கப்புறம் ட்ரம்ப் வந்து பெருசாக சாதனை படைச்ச மாதிரி பயங்கரமாக போட்டுட்டு இருந்தாங்க. ஒன்றும் முடியல. இப்போ அமெரிக்காக்காரங்க செலிப்ரேட் பண்ணுறத விட சுற்றி இந்த மாதிரியான செலிப்ரேஷன்லாம் பயங்கரமாக வேறு லெவலில் போயிட்டுருக்கும் போல். இது அங்கே வீடியோ பதிவை பார்த்த உடனே உங்ககிட்ட காட்டணும்னு நினச்சேன் நான். சம்பவம் நடத்த இடத்துக்கு நேராக போயிடலாம். இந்த வீடியோ பதிவெல்லாம் பக்கத்தில் பாருங்கள். ஒன்று வந்து காஜ் ஸ்கொயர் அப்படின்னு சொல்லுவாங்க தெஹரனில். தெஹரனில் இருக்கக்கூடிய காஜ் ஸ்கொயர் அப்படின்ற ஒரு பகுதியில் சுத்தமாகவே கொளுத்திட்டாங்க, ஒன்றுமே இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அடுத்தது அல் ரசூல் மாஸ்க். அல் ரசூல் மாஸ்க்கு தெஹரனில் இருக்குது. அந்த மிகப்பெரிய ஒரு மசூதியை வந்து கொளுத்திருக்காங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் முனிசிபாலிட்டி பில்டிங், அதாவது கராஜ் அப்படின்ற ஒரு சிட்டியில் அங்கே இருக்கக்கூடிய அந்த லோக்கல் முனிசிபாலிட்டி ஆஃபீஸையும் முழுமையாக வந்து எரிச்சிட்டாங்க. அப்புறம் ஒட்டுமொத்த ஈரான்லேயே வந்து செகண்ட் லார்ஜஸ்ட் சிட்டி அப்படின்னா மஸ்தாத். மஸ்தாத் அப்படின்னா அது வந்து அயதுல்லா அலி காமெனியோட சொந்த ஊர். ஏற்கனவே அவர் இப்போ தான் கொஞ்சம் நெத் தான் டென்ஷன் ஆகிட்டு வெள்ளிக்கிழமை வந்து இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஈரான் தான் சார், ஈரானுடைய மொத்த பிரச்சனை காரணம் அமெரிக்கா தான், அவங்களுடைய கைகள்லாம் பார்த்தோன்னா நம்ம ஆயிரக்கணக்கான மக்களோட ரத்தங்களும் அதுவும் சேவைகளும் பயங்கரமாக இருக்குன்ற மாதிரிலாம் விட்டு கொடுக்கக்கூடாது அவன் ரொம்ப பயங்கரமாக சொன்னார். சரி பரவாயில்ல போல் கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க அப்படின்னு நினச்சோம்னா நேற்று இரவுங்க, அதாவது 9ஆம் தேதி இரவு பெரிய ஒரு சேதாரத்தை சந்தித்திருக்கிறது IRGC. சரி, போராட்டக்காரர்கள் சேதாரத்தை சந்திச்சாங்கன்னா அங்கே சிராஸ் மருத்துவமனைன்னு ஒன்று இருக்குது. அது ஒரு பெரிய மாகாணம். நான் உங்களுக்கு ஃபைனலாக முடியும் போது உங்களுக்கு நான் வரைபடத்தில் காட்டுறேன் நான். அந்த சிராஸ் அப்படின்ற ஒரு மாகாணத்தில் மருத்துவமனையில் இடம் பத்தலை. இவங்க IRGC என்ன பண்ணிட்டாங்க, ஓப்பனாக ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ இவங்களும் ஷூட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. போராட்டக்காரர்கள் உள்ள இருக்கிறவங்களும் ஒரு சில இடத்துல ஷூட் பண்ணுறாங்க.
ஈரானுடைய முக்கிய பேங்க், பேங்க் ஆஃப் அக்ரிகல்ச்சர் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது சிராஸ் பகுதியில் அந்த இடத்துல முழுமையாக கொளுத்திட்டாங்க. பேங்க்கில் எதுவுமே இல்லைன்ற அளவுக்கு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம ஒட்டுமொத்த சூழ்நிலையும் பார்க்கும்போது ஈரான் கட்டுக்கடங்காமல் முழுமையாக போராட்டக்காரர்களின் கைகளுக்கு சென்று விட்டது. ஏற்கனவே தெஹ்ரான் முழுமையாக கட்டுப்பாட்டில் இழந்துருச்சுன்றாங்க. அப்புறம் அயதுல்லா அலி காமனியுடைய ஹோம் டவுன் இரண்டாவது நாட்களாக தனது கட்டுப்பாட்டை இழந்துட்டாங்க. ஒரு சில இடத்துல IRGC வந்து செயல்படுத்த முடியலன்ற மாதிரி வந்து சொல்லிடுறதா தகவல் கேள்விப்பட்டேன் நான். ஸோ இதை நம்ம எப்படி பார்க்கலாம்னா, இரண்டு தரப்புலையும் கடுமையான இழப்புகளை சந்திக்கிறாங்க. போராட்டக்காரர்களும் இழப்புகளை சந்திக்கிறாங்க, அவங்களும் இழப்புகளை சந்திக்கிறாங்க. அவங்களோட பிரதான கோரிக்கை வந்து ஆட்சி மாற்றம் ஏற்பட வேண்டும் என்பதுதான் அங்கே இருக்கக்கூடிய மக்களோட பிரதான கோரிக்கை. விலைவாசி ஏற்றம் இதெல்லாம் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கிறதுன்றல தெளிவாக தெரியுது. அப்போ ரேசா பலாவி அவர்கள் என்ன சொல்றாருன்னா, ஒரு பெரிய ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அவ்வளோதான் சரியான சந்தர்ப்பம். இனி ட்ரம்ப் அவர்கள் வந்து ஈரான் மக்களை காப்பாற்றுவதற்காக உடனடியாக களமிறங்க வேண்டும் அப்படின்றாங்க. போராட்டக்காரர்களே, ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், அவர் சொல்றது வந்து இப்போ போராட்டம் பண்ணுறவங்களாம் சாதாரண ஆள் கிடையாது, நீங்களாம் வந்து ஃப்ரீடம் ஃபைட்டர்ஸ், இன்னும் எங்களுக்கு நிறைய வேணும், இறங்கி வாங்க, வீதியில் இறங்கி போராடுங்கள், வீதியில் இறங்கி போராடால் ஒழிய நம்மளுக்கு சுதந்திரம் கிடைக்காது, நான் வருகிறேன், ஈரானில் காலடி வைப்பதற்காக நான் வருகிறேன், கூடிய விரைவில் வருகிறேன் மாதிரிலாம் பயங்கரமாக பேசியிருக்கிறாரு. தலைவா வேற லெவல் தான், உட்காந்த இடத்துல வீடியோ போட்டே ஆட்சி பிடிச்சிருவீங்க போல அப்படின்னு நினச்சேன் நான். ஏன்னா அங்கே மக்கள் உயிரை கொடுத்து பயங்கரமாக போராடிட்டு இருக்கிறாங்க. ரேசா பலாவி அவர்களெல்லாம் சொல்லிட்டேன். கடைசியில் காமேனி அவர்களை சொல்லிட்டார், இந்த ஃப்ரைடே ப்ரேயரோடு உங்களுக்கு இறுதி நாட்கள், அங்கிருந்து கிளம்பி முடிஞ்சால் மாஸ்கோவுக்கு போய் தப்பிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, அது உங்கள் உடமைக்கு நல்லது, இல்லைன்னா உங்களுக்கு எரியே வேற தான், கொஞ்சம் முடிஞ்சால் சேஃபாக இருந்துக்கோங்கன்னா உடனே ஊடகங்கள் ஒரு சில நியூஸ்லாம் இல்லை இல்லை காமினி அவர்கள் கொஞ்சம் போராட்டக்காரர்கள் கைவசம் போனதுனால அவர் ஏதாவது பண்ணிடுவாங்கன்ற மாதிரியும் பெருசாக போனாங்க. ஆனால் இன்னொரு விஷயமும் நம்மளால் பார்க்க முடியுதுங்க. அங்கே ஆதரவான போராட்டம் இருக்குது, இருந்தாலும் ஆதரவான போராட்டம் இவ்வளோ இருக்குது, எதிர்ப்பு போராட்டம் இவ்வளோ இருக்குது. அப்போ இவ்வளோ பெருசாக இவ்வளோ பெருசான்னு பார்த்துக்கணும் நம்ம. இது ஒரு அமைதியான போராட்டமாக இருக்குது, இது ஒரு கலவர பூமியாக இருக்குது. அப்படியே டேப்பை திருப்பினா தண்ணி இல்லை, அங்கே நெருப்பும் மற்றதும் தான் பொழியுது. அந்த அளவுக்கு மிக பயங்கரமாக இருக்குது. அப்போ நேற்று அமெரிக்காவில் ஒரு கூட்டத்தை ஒன்று கூட்டுறாங்க. அது எதுக்காகன்னா வெனிசுலானுடைய ஆயிலை எடுப்பதற்காக முக்கிய எண்ணெய் நிறுவனங்களோட கூட்டம். அந்த கூட்டத்தில் வந்து ஒரு வார்த்தை சொல்கிறார், Iran will be a big trouble. சுச்சுவேஷனை ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணிகிட்ருக்கோம். ஸ்டேட்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்கிறேன், மறுபடியும் எச்சரிக்கிறேன். அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்களை நீங்கள் கொன்னீர்கள் என்றால் நாங்கள் கண்டிப்பாக மக்களை காப்பதற்காக எந்த எல்லைக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். ஆனால் கிரவுண்ட் தாக்குதல் இறங்கணுமா அப்படின்லாம் தெரியாது. பட் ஆனால் வெரி ஹார்ட் ஹிட் அடிச்சுன்னா நீங்கள் வருத்தப்படுற அளவுக்கு ஹார்ட் ஹிட்டாக இருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஹிட்டோ புட்டோ, ஆனால் ஈரான் வந்து போராட்டத்தை இன்னும் ஒடுக்க முடியாமல் இருந்தால் கொஞ்சம் நிலைமை கட்டுக்குள்ள தான். ஒருவேளை இப்படியே அவங்க போராடி போராடி டயர்டாகி விட்டுருவாங்களா அப்படின்னு பார்த்தா விட்டுற மாதிரி தெரியலையே, நாளுக்கு நாள் அதிகமாகிடுச்சு. இப்போ டவுட் வரும், கடந்த 34 மணி நேரமாக ஈரானில் வந்து ஒரு சின்ன நெட்டு ஃபெசிலிட்டிஸ் கூட கிடையாது. ஆனால் ஸ்டார்லிங்க் இறங்கி ஃப்ரீ நெட்டு கொடுத்ததுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய போராட்டம் அதிகமாகிடுச்சு. ஃப்ரீ நெட்டு யாருனாலும் எவ்வளோ நாளும் அன்லிமிட்டெட் டவுன்லோடு எல்லாத்தையும் நீங்கள் கவர் பண்ணலான்னதுக்கப்புறம் தான் கடந்த 2 நாட்கள் தான் போராட்டம் வந்து மிக தீவிரமாக இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எலான் மாஸ்க்கு நன்றி தெரிவித்திருக்கிறார்கள் என்பதும் ஒரு கூடுதல் தகவல். அப்போ ஒரு நாட்டுக்குள்ளார பெரிய பிரச்சனைன்னு வரும்போது அந்த நாட்டு கலவரத்தை ஏற்படுத்தினா நெட்டு அன்லிமிட்டடாக கொடுத்தாவே போதுன்ற ஒரு மனநிலை வந்துருச்சு இல்லை, இப்போ அதையும் பார்க்க முடிகிறது. இப்போ நான் உங்ககிட்ட வரைபடத்தோட எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். நான் 2 வரைபடங்களை எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். முதல் வரைபடம் வந்து முதல் வரைபடத்தில் 1ன்னு போட்டிருக்கு பாருங்கள், தெஹரன் 1ன்னு இருக்குது பார்த்தீங்களா. அந்த தெஹரன் 1ன்ற இடத்துல தான் போராட்டம் மிக கடுமையாக இருந்தது. 8ஆம் தேதி 9ஆம் தேதி சேர்த்தி போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து துர்க்மெனிஸ்தான் பக்கத்தில் நம்பர் 2ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த 2 இடத்துல தான் ஐதுல்லா அலி காமேனியோட ஹோம் டவுன். இந்த இடம் போராட்டக்காரோட கைக்கு சென்றாங்க. அப்புறம் நம்பர் 3ன்னு சொல்கிறோம் பார்த்தியா, சிராஸ். இந்த சிராஸ் பகுதியை தான் அங்கே கூடிய பேங்க் எல்லாம் கொளுத்தப்பட்டிருக்கிறது. பெரிய அளவுக்கான கலவரங்கள் வெடித்திருக்கிறது. இது இல்லாமல் மற்ற பகுதியை வந்து பார்க்க முடியுது. டேப்ரிஸ் பகுதி, அப்புறம் ஈராக்கில் இருக்கக்கூடிய இந்த ஓரம் இருக்கக்கூடிய பகுதி தொடர்ந்து அது அவங்க போராட்ட வாசம் தான் இருக்கிறது என்பது ஒரு கூடுதல் தகவல். இந்த காஸ்பியன் சி பக்கத்தில் இந்த 1ன்னு இருக்கு பார்த்தியா, தெஹரன் பக்கத்தில், இந்த இடத்துலையும் போராட்டம் கொஞ்சம் கூட ஓயலை. அப்போ ஈரானுடைய சென்ட்ரல் பகுதியை தவிர இன்னொரு வரைபடங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த பச்சை கலர்லாம் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் வந்து ஹை கான்ஃபிடென்ட், அதாவது அதிகமான போராட்டங்களை குறிக்கிறது. மஞ்சள் கலர் வந்து மீடியமாக சொல்கிறாங்க, மீதி இன்னொரு கலர் வந்து லோ கான்ஃபிடென்ட்டாக வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சம்பவங்க. அப்போ ஈரானுடைய சம்பவம் நம்ம பேசிக்காக என்ன புரிஞ்சிக்கலாம்னா, ஒரு சில வீடியோ பதிவுகள்லாம் வளருது, பெருசாக வைரலாகிட்டு தான் இருக்குது பாருங்கள். இந்த பொண்ணு கூட ஐதுல்லா அலி காமேனி அவர்களை உடைய உருவ படத்தை கொளுத்திட்டு சிகரெட் பற்ற வைக்கிற மாதிரி தான் இருக்குது. பட் இந்த பொண்ணு அதை ஈரானில் எடுத்ததானா ஈரானில் கிடையாது, அது இப்போ எடுத்ததானா கிடையாது, 2023 எடுத்தது. இந்த மாதிரி சந்தில் வந்து ஒரு சில வீடியோ பதிவுகளும் சைடு கேப்பில் ஈரானுக்கு எதிராக என்னென்னலாம் பரப்ப முடியுமோ அதெல்லாம் பரப்பிட்டு தாங்கிறாங்க. பட் உள்ளே ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு ஊன்றிட்டாங்க. யார்? சிஐஏவும் மொசாத்தும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வேறு ஊன்றிட்டாங்க. அதை எப்படி இவங்க களை எடுக்க போகிறாங்கன்னு தெரியல.
கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்குது. இன்றைக்கி காலையிலேருந்து இந்த போலி செய்திகள்னு சொல்லுவாங்க, பெசஸ்கியான் ராஜினாமா பண்ண போகிறான்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. பட் எந்த அளவுக்கு தெரியல. ஹைதர் அலி காமினி அவர்கள் ஓடி ஒளிஞ்சிக்கிட்டாரு அப்படின்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. அதுவுமே உறுதிப்படுத்திய தகவல்லாம் இல்லை. ஆனால் போலி தகவல்களின் சங்கமம் என்பது ஈரானுக்கு எதிராக குவிந்து கொண்டிருக்கிறது. அதற்காக போராட்டங்கள் நடக்கவில்லையா என்று நான் கூற விரும்பவில்லை. கடுமையான போராட்டம், கடுமையான ஹிட்டு, மக்கள் வந்து கடுமையாக ஹிட் அடிச்சிருக்காங்க. மறுபடியும் அவங்க பொருளாதாரத்தை சீரமைக்கணும்னா ஏற்கனவே பொருளாதார பிரச்சனை நெருக்கடி, இதில் பொது சொத்துக்களை சேதம் விளைவிப்பது என்பது இன்னும் மோசமான ஒரு விளைவு. இந்த ஜென்சி போராட்டம் இது எல்லாமே வந்து ஒரு மோசமான முன்னுதாரணங்களை சமீப காலமாக கொடுத்து கொண்டிருக்கிறது. கலவரம் அப்படின்னாவே போதும் பொது சொத்துக்களை சேதம் வைக்கிறது இது எல்லாமே. நேற்று தான் தெகரனுடைய மேயர் பாவம் கண்ணீர் விட்டு கதறினார். அத்தனையும் கொளுத்திட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பஸ்ஸை முடிச்சிட்டாங்க, IRGC head quarter அடிச்சிட்டாங்க, மீதி எல்லாம் அடிச்சிட்டாங்க, மீதி எதுவுமே இல்லைன்னு சொன்னார். மறுபடியும் இன்றைக்கும் பூந்துட்டாங்க, இன்றைக்கும் பூந்து. ஸோ ஈரான் இன்னும் ஒரே ஒரு வாரத்தில் பெரிய மாற்றங்கள் எதிர்பார்க்குறாங்க. ஆனால் இந்த தடவை இஸ்ரேல் வந்து கத்தியின்றி ரத்தமின்றி அந்த இடத்த வந்து அலேக்கா நெருங்குறாங்க. இதற்கு முன்பு இவங்க ஈரானை அடித்து, ஈரான் பதிலுக்கு அவங்கள அடித்து பெரிய சேதாரம் இதெல்லாம் இல்லாமல் நேக்கா அங்கேருந்து உக்காந்துட்டு எல்லாம் இடையில பாப்கார்ன் சாப்பிட்லாம், நல்லா இருக்கு, இன்னும் கொஞ்சம் நல்லா எனக்கு சீஸ் பாப்கார்ன் கொஞ்சம் கொடுங்களே அப்படின்ற மாதிரி யார் இஸ்ரேல் தரப்பில் வந்து ஹாப்பி மோடில் இருக்கிறாங்க. பயங்கரமாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஈரான் கண்டிப்பாக நைட்டு அடிச்சே தீரணும்னு அவங்க ஒரு பக்கம் வந்து டார்கெட் இருக்கிறாங்க. இது ஒட்டுமொத்தம் அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். அடுத்து நம்ம பிரதமர் அதிபர் ட்ரம்ப் அவரோட மீட்டு, எல்லா இந்த ஆயில் அதிபர்கள்லாம் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்காங்க இல்லையா, பெரிய பெரிய தொழிலதிபர்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்கள கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு வெள்ளை மாளிகையில் ஒரு பெரிய ஒரு மீட் நடத்துகிறாங்க. அவர் உள்ளே நுழையும் போது ஒரே கிளாப், தலைவா வா தலைவா வா தலைவான்ற மாதிரி பயங்கரமான ஒரு கிளாப்பு. நேற்று அமெரிக்காவுடைய செனட்டு ட்ரம்ப் அவர்களுக்கு அதிகாரத்தை குறைக்கிற விதமாக யுத்தத்தையோ மீதி எதுவும் தீர்மானிக்கக்கூடாதுன்னு கொண்டு வந்தாங்க. பட் அதே இன்னொரு மேல் சபைன்னு சொல்லுவாங்க, அதில் சாரி கீழ் சபைன்னு சொல்லுவாங்க, அதில் சக்ஸஸ் ஆகலை, அதை தோல்வி அடைஞ்சிருச்சு. அதனால் ட்ரம்ப்போட அதிகாரங்கள் பெரிய அளவுக்கு குறைக்கவில்லை என்பது கூடுதல் தகவல். இப்போ ட்ரம்ப்புக்கு என்ன கோவம்னா, தான் சொந்த கட்சிக்காரங்களே தனக்கு எதிராக ஓட்டு போட்டாங்க பாரு, அவங்க தான் எனக்கு கோவமே அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறார். இப்போ அந்த ஆயில், குறிப்பாக அந்த ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுல, வெனிசுலாவோட ஆயில் எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி எடுக்கிறதுல நிறைய நிறுவனங்கள்லாம் பங்கு பெற்றாங்க. இந்த சிஸ்டம் எப்படி செயல்படுது, இப்போ வெனிசுலாவில் எப்படி ஆயில் எடுக்கிறாங்க, அந்த சிஸ்டம் எப்படி ஒர்க் அவுட் ஆகுதுன்னா, வெனிசுலா முழுவதும் பொருளாதார தடை விதிச்சிட்டாங்க. இனி மற்ற நாடுகள் வெனிசுலாவுக்குள்ளார ஆயில் எதுவுமே எடுக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு கண்டிஷன். இரண்டாவது கண்டிஷன், இங்கே இருக்கிற நிறுவனங்கள் போயிட்டு அங்கே இன்வெஸ்ட் பண்ணுறாங்க, இன்வெஸ்ட் பண்ணி எண்ணெய் எடுக்கிறாங்க. ஆனால் மார்க்கெட் விலையில எடுத்துக்கிறாங்க. இன்றைக்கி மார்க்கெட் விலையில ஒரு குரூட் ஆயிலோட பேரல் வந்து $55னா $55 கொடுத்துருவாங்க. அந்த அமௌண்ட்டை எங்கே கொடுப்பாங்கன்னா, ட்ரம்ப் எதற்காக ஒரு பேங்க் சிஸ்டத்தை ஒன்று ஓப்பன் பண்ணுறாரு. அந்த பேங்க்கில் போயிட்டு இவங்க டெபாசிட் பண்ணிடுவாங்க. யார்? இந்த எண்ணெய் நிறுவனங்கள் டெபாசிட் பண்ணிடுவாங்க. இப்போ ட்ரம்ப் நிறுவனம் என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே வெனிசுலா நிறுவனத்துக்கு தேவையான இப்போ ஏதாவது அவங்களுக்கு தேவைன்னா அமெரிக்கா ப்ராடக்டை வாங்கினா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பணம், அதாவது ப்ராடக்டாக வாங்கிக்கலாம். வந்து எனக்கு இப்போ அமெரிக்காவில் என்ன இருக்குது, 2 குச்சி மிட்டாயும் குருவி ரொட்டியும் 2 கொடுங்க அப்படின்னா ரைட்டு, மேக் இன் அமெரிக்கா இருக்கா, ரப்பா 2 சாப்பிட்டுக்கோ அப்படின்னு கொடுப்பாங்க. அப்புறம் இல்லைங்க இது மாதிரி எங்கள் பக்கத்தில் ஒரு சாக்கடை கழிவுலாம் கட்டணும் வாங்க அமெரிக்கானா ரைட்டு, அதை கட்டிட்டு போயிட்டு அதுக்கான செலவுகள் எழுதி வச்சுப்பாங்க, இங்கே க்ளோஸ் ஆகிடும். இந்த மாதிரி பணத்தை நேரடியாக கொடுக்காம பதிலுக்கு வெனிசுலாவோட வளர்ச்சிக்கான தேவைகளை நாங்கள் ஃபுல்ஃபில் பண்ண போகிறோம் அப்படின்றாங்க. அப்போ நம்ம இது எப்படி எடுத்துக்கலாம்னா, முழு பணத்தையும் இவங்க வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க நீ வெனிசுலானுடைய கண்ட்ரோல் யாருக்கிட்ட இருக்கும் அப்படின்னா அமெரிக்கா கிட்ட இருக்கும். ஏதாவது வெனிசுலா வந்து எஸ்கா புஸ்கா ஏதாவது ஒன்று பண்ணி இப்போ வெனிசுலா வந்து ஏதாவது தேர்தல் நடத்தி அமெரிக்கா சொல்கிற ஆள் அதிபராக வரலன்னா எலே நிறுத்துட்டுமா அவங்க ஃபண்டுன்னு. ஏன்னா பில்லியன் கணக்கில் இங்கே ஸ்டேவாக இருக்கும். இதுவும் ஏன்னா அக்ரிமெண்ட் இதுதான்றாங்க. இந்த அக்ரிமெண்ட் படி உலகத்திலே முதல் முறையாக இதுதான் ஃபர்ஸ்ட் நாடாக நான் பார்க்குறேன். நான் ஏற்கனவே இந்த அக்ரிமெண்ட் ஈராக்கில் இருக்குது, ஈராக்கில் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஈராக்கில் அதுவும் ஒரு தடவை என்னாச்சு அப்படின்னா பெரிய ட்ரபிள் ஆகிட்டு கடைசியில் ஃபண்டு கொடுக்க முடியாமல் அமெரிக்கா நிறுத்தினாங்க. அப்புறம் இப்போ தான் ஏதோ கெஞ்சி கூத்தாடி ஈராக் பாவம் கையில் காலில் விழாத குறைய அமெரிக்கா ப்ளீஸ் நான் உங்கள் மனசு கொள்ளாமல் நடந்துக்கிறேன் அப்படி இப்படின்னு நீங்கள் என்ன சொன்னாலும் செய்கிறன்ற அடிப்படையில் இப்போ தான் கொஞ்சம் ரீசெண்டாக கூட ஃபண்ட் ரிலீஸ் பண்ணாங்க. அதுலேயுமே அமெரிக்கா என்ன பண்ணாங்கன்னா ஒரு 3 பில்லியனுக்கு மேலே ரிலீஸ் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஃபண்டு என்னாச்சுன்னா இல்லீகலாக தீவிரவாதி கைகளுக்கும் கொண்டு போய் கொடுக்குறாங்க, அது எங்களுக்கு ஆதாரம் கிடைத்திருக்குன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நிறுத்திக்கிட்டாங்க. யாரு? அவங்க அமெரிக்கா ஈராக் கொடுக்கறத நிறுத்திக்கிட்டாங்க. இப்போ இதெல்லாம் நினைச்சு பார்க்கும்போது எனக்கு வெனிசுலாவுக்கு என்ன தோணுதுன்னா, நாளைக்கு இவங்க காவல்துறை சரியா எல்லை பகுதியில் வேலை செய்யாம வெனிசுலாவில் இருக்கக்கூடிய ட்ரக் கார்டர்கள் அங்கிருந்து அமெரிக்காவில் நுழைஞ்சா கூட, எலே என்னலே சண்முகம், உங்க ஏரியாவில இருந்து ட்ரக் கார்டர்கள் இங்கே போதை மருந்து அனுப்புறாங்க, ஆனால் நீ தடுக்காம விட்டு வச்சிருக்கன்னா நிறுத்துங்களே, ஃபண்டு நிறுத்துங்களே, எல்லாத்தையும் நிறுத்துங்கன்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்குன்னு தெரியல. இது முழுக்க முழுக்க ஒரு அடிமைத்தனம் இது. ஆனால் வேறு வழி இல்லை. வெனிசுலாவுக்கும் கிட்டத்தட்ட அவங்க ரோட்ரிகஸ் அவர்கள் வந்து ஏற்றுக்கிற மாதிரி தான் தோணுது. அவங்களுக்கும் வேறு வழி தெரியல. மற்ற எந்த நாடுகள் போய் பெருசாக உதவி பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? கண்டனங்கள் தெரிவிக்க முடியும், கடும் கண்டனம் நீங்களும் தெரிவிக்கலாம், கண்ணு குத்துற கண்டனம் நானும் தெரிவிக்கலாம்.
பட் இந்த இடத்துல அவங்களுக்கு இஸ்ரேல்னு வருது பாருங்கள், உக்ரைனுக்கு கொடுக்குற மாதிரியான உதவிகள் பிரிக்ஸ் கூட்டமைப்பால் போய் கொடுக்க முடியுமா? அதுதான் கேள்வி. இப்போ வெனிசுலா பிரிக்ஸ் கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு நாடு. சரி, நம்ம வெனிசுலாவையும் நம்பி அந்த அளவுக்கு கொடுக்க முடியுமானா வெனிசுலாவோட கிரெடிபிலிட்டி அந்த அளவுக்கு இல்லையே. வெனிசுலா, கொலம்பியா இந்த நாடுகள்லாம் வந்து போதை மருந்துகளோட ஊற்று கண். அது போதை மருந்துகளோட ஊற்று கண் அங்கே இருக்கும்போது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அட இவ்வளோ பேசுகிறோம்ல நான் உங்களுக்கு இன்னொரு வரைபடம் கூட பாருங்கள். மியான்மர்னுடைய வரைபடம் இது. இதில் ஓபியம் 2025 அதிகமாக ப்ரொடக்ஷன் பண்ணது சீனாவோட எல்லை பகுதியிலும் இந்தியாவோட எல்லை பகுதியிலும் மிகப்பெரிய அளவுக்கான ஓபியம் ப்ரொடக்ஷன் பண்ணி, ஓபியம்னா என்னங்க, போதை இதுதான் சொல்கிறேன் நான், ரொம்ப டெப்த்தாக சொல்ல வேண்டாம். போதை இதுதான். அதை வந்து பெருசாக இவங்க ப்ரொடக்ஷன் பண்ணுறாங்க. கல்டிவேஷன், கஞ்சாவை வந்து கல்டிவேஷன் பண்ணி இந்தியாவுக்குள்ள ஊடுருவது மியான்மர் வழியில தான் வருது. அப்போ நம்ம என்ன பண்ணியிருக்கணும், வெனிசுலா மாதிரியே மியான்மரை கட்டுப்பாட்டுகளை கொண்டு வந்திருக்க முடியுமானா அது ரிஸ்க் தான் இல்லையா? ஆனால் அமெரிக்காவால் முடியுது, நான் அன்னையிலேருந்து சொல்லிட்டுக்கிறேன் நான். ஆனால் வெனிசுலா வந்து அமெரிக்காவுக்குள்ளே கடத்தினதை விட ரொம்ப முக்கியமான பாயிண்ட், வெனிசுலா அமெரிக்காவுள்ள கடத்தினதை விட மியான்மர்ல இருந்து தான் நமக்கு, மியான்மர் எல்லை பகுதியிலிருந்து தான் அதிகமான போதைப் பொருட்கள் வருகிறது. அது குறிப்பாக இந்தியா எல்லை பகுதியில் இல்லாமல் சீனாவோட எல்லை பகுதியில் அது சீனாவுக்கும் போகுது. சீனாவுக்குள்ளேயும் கொண்டு போகிறாங்க, நமக்குள்ளேயும் கொண்டு வராங்க. ஆனால் கம்பேரேட்டிவ் பண்ணும்போது நம்ம நாட்டுக்குள்ளே அதிகமாக கொண்டு வராங்கன்ற ஆதங்கம் எனக்குள் இருக்கிறது ஐயா. நான் எங்கே போய் வெளியே சொல்வது சொல்லுங்கள். நான் எனக்கும் தான் ஆசையாக இருக்குது, இந்த மாதிரி வெனிசுலா மாதிரி கட்டுப்படுத்தி அப்படியே போதை மருந்து இல்லாமல் கட்டுப்படுத்தினா நம்ம இன்னும் வளரணும். நம்மளாம் இன்னும் ஒரு 49 வருஷம் ஆகும்னு நினைக்கிறேன். 30-40 வருஷத்துக்கு அப்புறம் வந்தால் தான் இந்த மாதிரியான சூழ்நிலை வரும். பட் நம்ம அதை நோக்கி போயிட்டுருக்கோம், வளர்ச்சியை நோக்கி போயிட்டுருக்கோம். அதற்கான ஒரு சிறப்பான முடிவு இன்னைக்கு எடுத்திருக்காங்க. அது இரவு பதிவில் நான் என்னன்னு சொல்கிறேன், பெரிய ட்விஸ்டோட இருக்கட்டும். இப்போ நம்ம ட்ரம்ப் கிட்ட போயிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் அதுக்கப்புறம் ஆயில் நிறுவனங்கள்லாம் பெருசாக சொன்ன உடனே வெனிசுலாவில் பெரிய இதாக நம்ம ஆயில் 50 மில்லியனுக்கு மேலே ப்ரொடக்ஷன். இதுக்கப்புறம் சீனா, ரஷ்யா இல்லை ஈரான் யாராக இருந்தாலும் நீங்கள் வெனிசுலாவில் வந்து ஏன் எடுக்கிறீங்க, நாங்கள் தான் தடை விதிச்சிட்டோம்ல, வாங்க எங்ககிட்ட வாங்கிக்கோங்கன்றாங்க. அதாவது நாங்கள் வாங்குகிறோம், அங்கே வாங்கினீங்கன்னா அது தடை செய்யப்பட்ட ஆயில், அப்படியே இந்த பக்கம் வாங்கினா அது நல்ல ஆயிலாக மாறிடுது. இது எப்படி நம்ம சொல்கிறது? அங்கே இருக்கும்போது புனிதம் கெட்டு போன மாதிரி இங்கே வந்து புனிதர் ஆயிடுறாங்கல்ல, அந்த மாதிரி இப்போ எங்ககிட்ட உடனே நல்ல ஆயிலாக வருது, நீங்கள் எங்ககிட்ட வாங்கிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. இதுக்கப்புறம் ரஷ்யா நம்ம நட்பு வளர்த்தணுன்றாங்க. அதுக்கு தான் உடனே பத்திரிக்கையில் கேட்குறாங்க, நீங்கள் புடின் அவர்களை வந்து கைது செய்ய விரும்புகிறீங்களா, இல்லை இதே மாதிரி ஆர்டர் கொடுக்க விரும்புகிறீங்களா, நிக்கோலஸ் மதுரோ அவர்கள் மாதிரி அது மாதிரி ஏதாவது மிஷன் இருக்கான்னா, I don't think it's not necessary, இது வந்து அவ்வளோ பெரிய நெசரிலாம் கிடையாது அவரை கைது பண்ணுற அளவுக்குலாம். ஆனால் நாங்கள் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் நல்ல ரிலேஷன்ஷிப் இருக்குது, ஆனால் இப்போதைக்கு நான் டிசப்பாயிண்டடாக இருக்கிறேன். நான் வந்து 8 வாரம் நிறுத்தியிருக்கேன், ஆனால் இந்த ஒரு வாரம் தான் ரொம்ப தடுமாறுறான்னு இருக்கிறாரு. இல்லை நீங்கள் மதுரோ அவர்கள் ஏமாந்துட்டாங்க ஏதோ விட்டாங்கன்னு அந்த மாதிரி நீங்கள் புடின் அவர்களை தூக்கிட முடியுமா?
இல்லை ஒருவேளை யார் பார்த்தாங்க பாஸ், திடீர்னு அவர் நிறைய வெளிநாட்டு பயணம்லாம் போகிறாரு, அந்த நாட்டில் சுற்றி இருந்து எதாவது பண்ணாலும் இவங்க பிளான் பண்ணுவாங்க CIA. But அந்தளவுக்கு ரொம்ப மோசமான விளைவுகளை சந்திச்சிடும். அணுகுண்டு யுத்தம் வந்து தவிர்க்க முடியாத ஒன்று ஆகிவிடும். அதை இந்த ஆள் வேற கொஞ்சம் அப்படி தான் இருக்கிறாரு. யார் ட்ரம்ப்பையும் தான் சொல்கிறேன் நான். என்ன பின்விளைவு அதெல்லாம் எதுவுமே பார்க்க மாட்டேன்றாரு. ஐரோப்பாவையும் இன்றைக்கி ஒரே மிரட்டு, சும்மா ஒரு கதர் கதறிட்டார். ஐரோப்பா நாங்கள் இல்லைன்னா நீங்கள் ஒன்றுமே இல்லை, உங்கள் சுய பரிசோதனையை மறுபடியும் ஒரு தடவை நீங்கள் திங்க் பண்ணிக்கோங்க. அமெரிக்கான்ற ஒற்றை நாடு உங்களுக்கு கொடுக்கப்படும் ஆதரவை நாங்கள் விலக்கி கொண்டால் இன்று ஐரோப்பா ரஷ்யாவுடன் இணைத்து விடுவார்கள். அதை நீங்கள் பி கேர்ஃபுல்லாக இருங்க. ஏதோ கிரீன்லாண்டுற ஒரு சின்ன நாட்டை வச்சுக்கிட்டு நீங்கள் எங்களை வந்து மிரட்டுறீங்க, நாங்கள் வெளியே வந்துட்டா நீங்கள் ஐரோப்பாவுக்கு இருக்காதுன்ட்டார். சரி, இதுக்கு மேலே ஐரோப்பாவை மிரட்ட முடியாது. அங்கே இருக்கக்கூடிய தலைவரோட புலம்பல்களாக தானே இருக்குது, என்ன பண்ண முடியும்? அமெரிக்கா வெளியேறிட்டா நீங்கள் ஐரோப்பா இல்லைங்க. அதுதாங்க எப்பவுமேங்க இது வந்து தனி மனித வாழ்க்கைக்கு மிக சிறந்த ஒரு எக்ஸாம்பிள். வாழ்வோ சாவோ யாரை நம்பியும் தனது வாழ்க்கை இருக்கவே கூடாது. யாராவது ஒருத்தரை நம்பி இருந்தோம் அப்படின்னா தனது பலவீனத்தை அவங்க வந்து பலமாக பயன்படுத்த ஒரு சமயத்தில் பிரயோகிப்பாங்க. இப்போ இல்லைனாலுமே அது பிற்காலத்தில் சுயமாக இருக்கணும், யாரையும் நம்பி இருக்கக்கூடாது. சொத்து கூட பாட்டை சொத்து முப்பாட்டை சொத்து தான் உழைச்சி சம்பாதிக்கிற சொத்தாக இருக்கணும். எல்லாத்தையும் நான் சேர்த்தி தான் சொல்கிறேன் நான். இது எல்லாமே என்ன ஆகுன்னா ஐரோப்பா மாதிரி தான். ஐரோப்பா மாதிரி ஒரு வாழ்க்கை இருக்கவே கூடாதுன்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்துடணும்ல. பாருங்களேன், அமெரிக்கா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளே வந்து உங்களை காப்பாற்றுறேன் காப்பாற்றுறன்ற போர்வையில் ஐரோப்பா வந்து ஆயுத ப்ரொடக்ஷன் கூட பண்ணாமல் அவங்களையே நம்பி இருந்துட்டு கடைசியில் வந்து செக் வைக்கிறாங்க பார்த்தியா, அந்த மிரட்டு மிரட்டுறாங்க ஐரோப்பாவை கூப்பிட்டு. சத்திய சோதனை அவங்களுக்கு. இது என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அது வெளிப்படையாகவே சொல்லிட்டாங்க, கிரீன்லாந்து என்னது தான்ட்டார், பொண்ணு என்னது தான், பன்னு என்னது தான். அதை நான் சாஃப்டாக கேட்குறேன், சாஃப்டாக இருக்கும்போதே எனக்கு நீங்கள் பேச்சுவார்த்தை கொடுத்துருங்க. இல்லை நாளைக்கு நான் விட்டுட்டான்னா நாளைக்கு ரஷ்யா வந்து பிடிச்சிப்பாங்க, சீனா வந்து பிடிச்சிப்பாங்க. அது உங்களுக்கு தேவையா? எங்கிட்ட கொடுத்தீங்கன்னா பாதுகாப்பாக இருக்கும், நம்மளும் நட்போடு இருக்கலாம். அவங்க எடுத்துக்கிட்டாங்கன்னா நானும் எதிரியாயிருவீங்க, நீங்களும் எதிரியாயிடுவீங்க, முடிச்சிடுவோம் கதையன்றாரு. சரி, இன்றைக்கி ஐரோப்பாவோட வாழ்க்கை முடிஞ்சுதான் நினச்சேன். அப்போ கூட இன்னொரு ஒரு ஜோக் ஒன்று, அவர் ரொம்ப சீரியஸாக பேசிட்டு இருக்கும்போது இவர் மார்க்கோ ரூபி அவர்கள் வந்து ஒரு லெட்டர் ஒன்று எழுதி கொடுக்குறாரு. அந்த சேவரன் மீட்டுக்கு வந்து டைம் ஆயிடுச்சு, நம்ம அங்கே டிஸ்கஸ் பண்ண கிளம்பணும்னு அவர் சீக்கிரட்டாக லைவ் கேமராலாம் போயிட்டுருக்கு, பார்த்துட்டு இப்போ ஒரு சிலர்லாம் பக்கத்துலேருந்து எழுதி கொடுப்பாங்கல்ல, பார்த்துட்டு அப்படியே எடுத்து வச்சுட்டு சரி அடுத்த மீட்டிங் டைம் ஆச்சு போல் கிளம்புனா இவர் என்ன பண்ணுறாரு, அப்படியே எடுத்துட்டு நெக்ஸ்ட் மீட்டிங் சேவரான் டைம் ஆயிடுச்சு அப்படின்னு உடனே சொன்னே மார்க்கோ ரூபியோ தட்டி விட்றாரு. நியூஸ்ல இங்கே பாருங்க அதான் எழுதி கொடுத்துருக்கிறாருன்றாரு. வேற லெவல் தலைவாணி அப்படின்னு நினைச்சேன் நான். எதுவுமே அவர் இது பண்ணவே இல்லை. அப்புறம் அப்படியே அங்கே அந்த கூட்டத்துலேருந்து எந்திரிச்சு போயிட்டு ஜன்னல் வழியாக திரும்பி பார்த்து கண்கூடாக தெரிகிறது, அங்கே பாருங்கள், எண்ணெய் வளங்கள் அங்கே தான் இருக்குது, நம்ம அங்கே தான் எடுக்க போகிறோம், ட்ரில் பேபி ட்ரில் அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக சொன்னார். ஃபேக் நியூஸ் வரப்புறம் கூட வந்து பார்த்துக்கலாம்பா அப்படின்னு உடனே மீடியாக்களையும் அள்ளி வீசுறாரு. தலைவர் அந்த லெவல்லாம் வேறு லெவலில் இருக்கிறார் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அப்புறம் அங்கேருந்து டைரெக்டாக ஃப்ளோரிடா கிளம்புறாரு. சனி ஞாயிறு இப்போ இந்த விடுமுறை என்ஜாய் பண்ணிட்டு மறுபடியும் நம்மளுக்கு திங்கக்கிழமை வந்து புதுசாக கண்டென்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். வந்து ஏதாவது சொல்லுவார், விடுமுறைக்கு போயிட்டு புது ஐடியா வரும். ஆனால் ஜாவிர் மில்லை அவர்கள் இடையில சந்திச்சார். அவர் சந்தித்து ஒரு தீர்மானம் கொண்டு வந்து தலைவா உங்களுக்கு தான் தலைவா நோபல் பரிசு கொடுக்கணும்னு மறுபடியும் முதல்ல இருந்து கிளப்பி விடுறாங்க. எப்பா ஏற்கனவே தாங்க முடியல. ஒரு அம்மா அந்த மச்சிடா அந்த அம்மாவுக்கு நோபல் பரிசு கொடுத்ததுலேருந்து பாவம் அந்த அம்மாவுக்கு கொடுக்காம இருந்தால் கூட இந்த இவர் வந்து அதிபராக உட்கார வச்சிருப்பார் போல. அந்த அம்மாவுக்கு எப்படி எனக்கு கொடுக்காம அவங்களுக்கு கொடுக்கலான்ற ஒரே சிந்தனையில் அவங்க ரோட்ரிகஸே இருக்கட்டும்ன்றதுல வெனிசுலாவில் அந்த முடிவுகள் இருக்கிறதுனால இப்போ ஜாவிர் மிலை அவர்களும் வந்து எங்கள் பிள்ளைகள் ரொம்ப விரும்புகிறார்கள், நீங்கள் தான் உங்களுக்கு தான் நோபல் பரிசு கொடுக்கணும், ரொம்ப மோசம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. அவர் வழக்கமாக ட்ரம்ப் அவர்கள் பொறுத்த வரைக்கும் என்னென்னா தான் வரி விதிக்கிறதுனால தான் பெருசாக நம்ம சாதிச்சிட்டோன்றோம் சொல்கிறாங்க. ஆனால் இன்னைக்கு கூட அவங்களுடைய ஒட்டுமொத்த ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ட்ரம்ப் அவர்கள் வந்து வரி விதிச்சதுக்கப்புறம் 68,000 மேனுஃபேக்சரிங் ஜாப் வந்து லாஸ்ட் ஆகிருக்குன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் அமெரிக்காவில் நடந்த ஒரு போராட்டம், அதான் மினிசோட்டா பகுதியில் அங்கே ஐசிஇ இருக்காங்க இல்லையா, குடியேற்ற அதிகாரிகள் இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு எதிராக நடந்த போராட்டம் ஒரு கட்டத்தில் வன்முறையாக மாறியது. குடியேற்ற அதிகாரிகள் இருக்கக்கூடிய பகுதிகள் அடித்து நொறுக்கி ஒடுக்கப்பட்டது, அடக்கப்பட்டதுன்ற மாதிரி பிடிச்சு மேய்ஞ்சிட்டாங்க. அங்கே இருக்கக்கூடிய பதிவுகள் வந்த வண்ணம் தான் இருக்குது. அப்போ கலிஃபோர்னியாவிலும் இதே மாதிரி தான். ஸோ குடியேற்ற அதிகாரிகளுக்கு எதிராக அமெரிக்காவிலும் அந்த போராட்டங்கள் பறந்து விரிந்து சென்று கொண்டிருக்கிறது. ஆனால் அது கட்டுக்குள்ள வர மாதிரி தான் இருக்குது. இது ஈரான் மாதிரி இல்லை. இல்லை நான் ஃபஸ்ட்டு இதுக்கு இன்ட்ரெஸ்ட் கொடுத்து ஃபஸ்ட்டு பேசியிருப்பேன் நான். இது சும்மா அந்த குடியேற்ற அதிகாரிகள் மீது தாக்கல் நடத்துறதுலாம் வந்து ஈஸியாக கட்டுக்குள்ளே கொண்டு வந்துடுவாங்க. அவங்க தான் பிடிச்சாவே நாடு கடத்துகிற மூடில் இருக்கிறாங்க இல்லையா, அதனால் அவங்க பிடிச்சி வெளியே அனுப்பிடுவாங்க. இருந்தாலும் அங்கே இருக்கக்கூடிய போராட்டங்களை பார்க்க முடியுது. இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரவிக்குமார் சேனல். நன்றி, வணக்கம்.